இப்படி இந்த கதையில என்ன எப்படி நடிக்கலாம் அப்படின்னு எனக்கு இன்னும் தெரியல.
வணக்கம். ஸ்டாண்டிங் this stage first Aishwarya ma'am தான் நன்றி சொல்லணும். ஆஹ் என்னோட ட்ரீம் ஹேஸ் கம் ட்ரூ. ஏன்னா ரஜினி சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. I miss the opportunity. அவர் கூட ஆக்சுவலி ஒரு படம் நடிக்க வேண்டியதாக இருந்தது. எல்லாம் ஓகேயா, என்னோட தெலுங்கு படம் ரீமேக் அது. சார் ஓகே பண்ணி எல்லாம் பண்ணோட it was a movie which had similar dates இருந்தனால அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. சரி, ஒரு சின்ன கவலை. ஆஹ் இவ்வளோ வருஷம் நடிச்சு ஒரு கம்ப்ளீஷனே இல்லாமல் இருக்கு. ஏன்னா நான் ஃப்ரம் சிவாஜி சார்லேருந்து கமல் சார்லேருந்து வரிசையாக பண்ணிட்டேன். சார் கூட தான் பண்ண கிடைக்கலையே அப்படி ஃபீல் இருக்கு. வந்து மேம் ஒரு தடவை பேசினாங்க என்கிட்ட. பேசிட்டு மேம் மேம் நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்க அப்படின்னு. ஆ சரி, ஓகே ஓகே, சார் பக்கத்தில் நடிக்க போகிறோம், ஓகே ஓகே. ஆக்சுவலி அவர் ஜோடியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மேம் சொல்ல போகும்போது. எல்லாம் கேட்டுட்டு, மேம் நீங்கள் அப்பாவுக்கு ஜோடியாக நடிக்க. சரி மேம். ஆ என்ன மேம் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு. அப்பாவுக்கு நிஜமா கிளியெல்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன். ரொம்ப thanks ma'am. என்னோட இண்டஸ்ட்ரி கம்ப்ளீஷன் உங்களால் நடந்தது. ரொம்ப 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 thanks. And I'm very honoured thrilled working with sir, because அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கூட வடி நடிக்க சான்ஸ் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. Because நீங்கள் ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கலாம், ஆஹ் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஹியூமன் பீயிங் கூட ஒர்க் பண்ணுறேன்னா it's blessing for me. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி எல்லா ஆர்டிஸ்டும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சார் இருந்து, விக்ராந்த்ல இருந்து, தம்பிராமையா சார் இருந்து, செந்தில் my favourite, இவங்க எல்லாம் கூட நடிக்க போது it's nice combo. And I was very more happy. அப்படின்னா ஒரு லேடி டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். மேம் சொன்னேன், மேம் நான் ரொம்ப எக்ஸைட்டட் மேம், லேடி டேரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். சி மேம் வந்து சாரோட டாட்டர், ஓகே எல்லாருக்கும் அப்படின்னு ஆக்சுவலி பார்த்தா உல்டாவா இருந்தாங்க மேம். எனக்கே ஷார்ட் பண்ணி பட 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 மேம் என்ன சொல்லிடுவாங்க, கரெக்டாக பண்ணுறேன்னு. என்ன வேணுமோ என்ன தேவையோ பக்கா ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையை பார்த்தாங்க. It was amazing ma'am. நான் work with so many directors, hats off you ma'am, extraordinary job ma'am. It's really nice. So proud I work with lady artist ma'am. எனக்கும் பெருமையாக இருக்கு நம்ம லேடி ஆர்டிஸ்ட். நம்மளும் இந்த மாதிரி மேம் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண இன்னும் நல்லா கற்றுக்கலாம்னு ஒரு ஆசை இருந்தது. And nice extreme dedicated lady and very proud to see that ma'am. நிஜமாவே எல்லாருமே வந்து கோல்டன் ஸ்பூனில் பிறந்தாங்க, ஆ ஓகே எடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இறங்கி களத்துல இறங்கி வேலை பார்க்குறாங்க வந்து ரொம்ப நல்ல விஷயம் ma'am. And once again thanks a lot for giving this opportunity ma'am. And excited, thrilled. God bless you ma'am. I'm sure கண்டிப்பாக அந்த படம் நல்லா ஓடும், because lovely content இருக்கு. It will reach lot of people, will make them feel, they know about இட்னால. Thank you once again. Thank you guys. Thanks a lot.
எங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம்.
நான் வந்து தலைவர் யூனிவர்ஸ் சொன்னாங்க. சின்ன வயசுல இருந்து என்னுடைய அடையாளமே ரஜினி ரசிகர் அப்படின்றது தான். ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பார்த்தா கூட கேட்பாங்க ரஜினி ஃபேனா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு வாழ்நாள். ரஜினி சார் தான் நமக்கு எல்லாமே. சினிமா பார்க்கறதுக்கு ஆர்வமே ரஜினி சார் மூலியமா வந்தது தான். அப்படிப்பட்ட நான் வந்து தலைவர் கூட வந்து ஸ்கிரீன் பிளேஸ் இருக்கிறேன். அவர் படத்தில் நடிச்சிருக்கிறேன். அவருடைய டாக்டர் டைரக்ஷன் பண்ண படத்துல நான் நடித்தது. அதை ரெஃபர் பண்ண திரு ரங்கசாமி, விஷ்ணு ரங்கசாமி கேமராமேன் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் கரெக்டாக பேச வராது, மன்னிக்கணும். அப்புறம் இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான படம். நடித்த என்னுடைய சீனியர்ஸ் அனைவருக்கும், ஹீரோஸ் தம்பிராமையா அண்ணன், செந்தில் அண்ணன், தங்கதுரை, விவேக் பிரசன்னா, திவாகர் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். எல்லாரும் ஹீரோஸ் ரெண்டு பேருமே எனக்கு ஹீரோ சார்ஸ், ஹீரோக்கள் என்னுடைய தம்பி மாதிரி பழகினாங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி. மேடம் பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அதுக்கு மேலே அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் இந்த படத்துல ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டம் இப்போ வரைக்கும் அவங்க தூக்கம் இல்லாம தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதுல உழைத்த உழைப்புகள் வீணா போ போகக்கூடாது. கதை எல்லோருக்குமே ஒரு பிடித்த கதையாக இருக்கும், மக்களுக்கு தேவையான கதையா இருக்கும். முதலாளி Subaskaran sir, Tamilkumaran sir and Subbu sir, Sethu sir and team எல்லோருக்குமே நன்றி. நன்றி.
படத்துல பிரச்சனை இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் தேடிட்டு இருந்தா பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறது தான் லால்சலாம் படம். ஸோ அதை பத்தின தம்பி நான் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதுதான் லால் சலாமோட கரு. படத்தை பத்தி படம் முடிச்சுட்டு நீங்க பார்த்து சொல்ற ரிவ்யூ வந்து ரொம்ப ஆழமா அழுத்தமா நீங்களே ரொம்ப உண்மையான கருத்து சொல்லுவீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஐஸ்வர்யா மேம்க்கு ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. And writer cinematographer Vishnu brother and விஷ்ணுவிஷால் brother, Vishal brother, Thangadurai அவர்கள், மூனா ரமேஷ் அண்ணா, தம்பி அண்ணா, செந்திலையா, இவங்க எல்லாருக்கூடையும் நடிச்சது வந்து மிகப்பெரிய பாக்கியம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தருணம். ரொம்ப அத்தியாவசியமான இந்த காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலும் லால்சலாம் ஒரு பாடமாகவும் ஒரு படிப்பினையாகவும், பிரச்சனை செய்யக்கூடாது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடமாகவும், அப்படியே ஏதாச்சும் என்ன இருந்தது அப்படின்னா அந்த படம் பார்த்து எல்லாரும் மாறக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் இல்லை, எல்லா காலகட்டத்திலும் ரொம்ப முக்கியமான ஒரு படம் லால்சலாம். சுபாஷ்கரன் சார் அவர்களுக்கும், டி கே தமிழ்குமரன் சார் அவர்களுக்கும், அண்ட் ரெட் ஜெயின், செண்பகமூர்த்தி சார், எல்லாருக்கும் இந்த படத்தில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.
ஐஸ்வர்யா_ரஜினி அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல கதை, அருமையான கதை கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த கதையில் என்னன்னா, இந்த கதை சொல்லும் போது எனக்கு இது ரொம்ப ஃபீலிங்காக வந்துடுச்சு. இந்த மாதிரி சொல்லும்போது இப்படி இந்த கதையில் என்ன எப்படி நடிக்கலாம் அப்படின்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆமாம், அதே மாதிரி இங்கே அத்தனை டெக்னீஷியனும் அருமையாக எனக்கு ஒத்துழைச்சாங்க. இங்கே வந்திருக்கும் நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்னும் பேசணும்னா என்ன பேசுறது ஒன்றும் இல்லை. ஐஸ்வர்யா ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்லலாம். நன்றி, வணக்கம்.